ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர்.
இப்போ என்ன பண்ண போறோம்?
நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு vlog பண்ண போகிறேன். இங்கே ஒமானில் வெள்ளிக்கிழமை லீவு. இங்கே ஒமான் மட்டும் கிடையாது, கல்ஃப் கண்ட்ரி மொத்தமே வெள்ளிக்கிழமை லீவு தான். ஸோ நியூ இயர் அதுமா ஃப்ரெஷ்ஷாக விளாட தான் போகிறோம். ஸோ ஷூவை மாட்டிட்டு கிளம்பிட வேண்டியதான். ஸோ அவ்வளோதான், கிளம்ப வேண்டியது. ஸோ வெளியே போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்த கவனிக்கணும். அது என்னென்னா, மாஸ்க்கை கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லைனா போலீஸ் பார்த்தாங்கன்னா பிடிச்சாங்கன்னா நூறு ரியால் ஃபைன். நூறு ரியால்னா நம்ம ஊர் காசுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்துடும். ஸோ நியூ இயர் நீங்கள் என்ன ரிசொல்யூஷன் எடுத்துறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு ரிசொல்யூஷன் எடுத்துருக்கேன். என்னென்னா, வர நியூ இயரில் எல்லாம் எந்த ஒரு ரிசொல்யூஷனும் எடுக்காமல் இருக்கணும். அதான் என்னோடய ரிசொல்யூஷன். ஆனால் எதையுமே கடைபிடிக்க முடியல கரெக்டாக.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஸோ ரோட்டுக்கு வந்தாச்சு, ஃப்ரெண்டுக்காக வெயிட்டிங். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக வெயிட் பண்ணியிருப்பேன், இன்னும் கார் வரல. இன்னைக்கு நம்ம ஒரு பயங்கரமான கிரவுண்டில் தான் விளாட போகிறோம். அது பார்க்குறதுக்கே மெல்போர்ன் கிரவுண்ட் மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு போனதும் காட்டுறேன். என்னோடய டீம் வந்து இன்னொருத்தவங்க வந்துட்டுருக்காங்க. நாங்கள் சேர்ந்து தான் போக போகிறோம். பட் கார் தான் இன்னும் வரல. சிங்கம் வந்து பூரப்பட்டது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், கார் இன்னும் வரல. ஸோ நம்ம கிரவுண்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க சேட்டா? நல்ல கிரவுண்டு, நல்ல மெல்போர்ன் கிரவுண்டான. நம்ம நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு.
யோ, ரொம்ப லொள்ளு பண்ணாதய்யா, அவ அவனுக்கு தெரிஞ்ச வேலையை பாருங்கயா.
എന്താ ക്യാമറ വീഡിയോ എടുത്തോണ്ടിരിക്കുന്നുണ്ടല്ലോ.
ஆ
യൂട്യൂബ് ചാനലുണ്ടോ?
ஆமாம்,
വ്ളോഗ് ഇടുക.
ஆ ஃபஸ்ட்டு vlog.
So car நேராக மெல்போர்ன் கிரவுண்டுக்கு தான் போகுது. அங்கே எல்லாருமே கேரளா ஃப்ரெண்ட்ஸு தான். ஸோ ரொம்ப ஃபன்னாக இருக்கும் விளாட்டு. அது மட்டும் கிடையாது, ரொம்பவே சீரியஸாகவும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், கிரவுண்டில் வந்தாச்சு.
லைவா
ஆ ஆமாம், லைவ்.
சொல்லடா முன்னாடி.
இல்லை இல்லை, லைவ் இல்லை, கட்டிங் எடிட்டிங் எல்லாம் பார்த்துடலாம்.
Happy new year.
நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லை கிரவுண்டு மெல்போர்ன் போல் இருக்கும் அப்படின்னு, இதை காட்டி தரேன் பாருங்கள்.
பிச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ நைஸாக இருக்கும். கீழே விழுந்தாலும் அடியே படாது. அந்த அளவு ஒரு சின்ன கல் கூட கிடையாது பாருங்கள்.
அடேங்கப்பா.
எல்லாமே செட் பண்ணிட்டாங்க. மேட்ச்சு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ வழக்கம் போல் டாஸை லூஸ் பண்ணிட்டோம். அவங்க ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரன் அவுட் ஆக்கியாச்சு.
ரொம்ப வாசிக்காத.
ரெண்டு ஓவர் போட்டு இருபது ரன்னு கிட்ட கொடுத்துருக்கேன். கொடை வள்ளல் தான். ஃபோர் போயிட்டு பயங்கர ஃபார்மில் இருக்கான் பயப்புள்ள. போடி பாலெல்லாம் எப்படியாவது அடிச்சிடறான். அடுத்த ஓவர் கிடச்சா கிடைக்க வாய்ப்பில்லை, ரன்னு கொடுத்தனால. கிடச்சா கண்டிப்பாக பார்க்கலாம். Bowling bowling no ball
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
bowling. Oh ஓ Bowling. Ah bowling. நம்ம டீம்ல இருந்து என்ன ஒரு சிக்ஸ் கூட வரல. ஆ Last ball. Bowling. No ball. No. Ah wide. எங்களோட சத்ரு team. Ah last ball. No ball, no ball. Four ball, sorry, batting batting.
தப்பு இல்லம்மா. நாலு பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.
ஒன்று கூட ஒன்று கூட சேட்டா, ஒன்று கூட ஒன்று கூட ஒன்று கூட. ஆடி shot shot shot. Four four. Nice nice shot. Wide.
Ball ball ball.
ஒன்று கூட ஒன்று கூட easy easy.
Ball ball ball. No ball, wide.
ஆடி ஷாட் ஷாட். ஆறு பாலுக்கு ஆறு ரன் வேணும். எங்கள் டீம் தான் விளையாடிட்டு இருக்கு. ஜெயிப்போமா இல்லையா பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஜெயிச்சே ஆகணும், இல்லைனா இந்த ஆள் எங்களை இருக்க விட மாட்டார், கலாச்சியே தள்ளிடுவார். ஃபர்ஸ்ட் பால் ஆடி leg byes leg byes four run. ஆடி நாலு பாலுக்கு ரெண்டு run. Ah good shot. Win the match. சேடா well play super.
So new year cricket match முடிஞ்சிடுச்சு. ஆக்சுவலாக மூணு மேட்ச்சு விளாட்னோம். ஆனால் அதை எதுவுமே ரெக்கார்ட் பண்ண முடியலை, ஃபோனில் சார்ஜ் இல்லை. அப்புறம் இந்த வீடியோவை ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கே பார்க்க முடியாது. ஏன்னா கட்டிங், எடிட்டிங், புட்டிங் அப்படி இப்படின்னு நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் முடிச்ச அப்புறம் தான் அப்லோட் பண்ண முடியும்.
யாருக்காவது சம்சயம் உண்டா பவுலிங் பேட்டிங்னு?
റണ്ണ് പെരുക്കിയിട്ടുണ്ട്, നിങ്ങൾ റണ്ണ് പെരുക്കിയെടുത്തിട്ടുണ്ട്.
ஆனோ.
நான் மெல்போர்ன் கிரவுண்டுன்னு சொன்னதெல்லாம் சும்மா தான். இந்த பிச்சு அவ்வளோ ரஃப்பாக இருக்கும். தெரியாமல் லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட ரொம்பவே அடிபடும். இன்றைக்கி கூட ஒரு ப்ரோவுக்கு ரொம்பவே அடிபட்டுடுச்சு.
ஸோ மேட்ச் எல்லாம் முடிஞ்சு வழக்கத்து மாறான ஒரு செயல் நடந்து. அது என்னென்னா மூணு மேட்ச்சு வச்சோம், மூணுலேயுமே நாங்கள் தான் வின் ஆயிருந்தோம்.
எங்கள் டீமுக்கு புதுசாக லோகோ எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஆனால் ஜெர்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் ஒரு மீட்டிங் போட போகிறோம்.
പത്താ പത്ത് റിയാലാ മറ്റേ അത്. പക്ഷേ ഇവിടെ അടിച്ചാലോ, നാട്ടിലടിക്കുകയാണെങ്കിൽ പൈസ ആകത്തില്ല. ആരും നാട്ടിൽ നിന്ന് വരുന്നുണ്ടെങ്കിൽ ഏറ്റവും നല്ല മാർത്താണ്ഡത്ത് റെഡിയാക്കാം.
ஆ மார்த்தாண்டம் அது
കേട്ടില്ല.
அது ஆஃபீஸ் இப்போ உண்டான என்ன அறியல.
അൻഷാദിനോട് വെച്ചേക്ക്, അൻഷാദ് അൻഷാദിനോട് വെച്ചേക്ക് ദുബായിൽ.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒன்றாம் தேதியாக இருக்காது. இருந்தாலும் எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விளையாட்டு எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அஸ் யூஷுவல் நாங்கள் தான் வின் நாங்கள் தான் வின்னானோம்.
ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். நியூ இயரை ரொம்பவே செலிப்ரேட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
അരെ അയ്യ അതിൽ കടിക്കല്ലേ, ടി വിയിൽ വരുന്നതാണ്.
പറയൂ അയ്യേ, പറയൂ ഹാപ്പി ന്യൂ ഇയർ.
അരേ happy new year.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், நியூ இயர் அதுமா மூணு மேட்ச் வச்சு மூணுலேயுமே ஜெயிச்சிட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பி. பொதுவாக சொல்லுவாங்க நியூ இயரில் என்ன நமக்கு நட- நடக்குதோ அது மாதிரி தான் அந்த வருஷம் ஃபுல்லாக நடக்கணும். அப்போ என்ன நடக்கிற எல்லா மேட்சுமே ஜெயிப்போம்னு நினைக்கிறேன்.
கேட்கிறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃபஸ்ட்டு vlog, cricket vlog. இது வரைக்கும் எனக்கு நீங்கள் தந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. Thanks for one seventy seven subscribers. அவ்வளோதான், பாய், ஹாப்பி நியூ இயர். அப்படியே போகிற போக்கில் வீடியோ கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.